Level ஒனில் ஃபிஃப்த் கிளாஸு. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா feedback and noise common sound problems, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நாலு கிளாஸ் போயிருக்கு. ஸோ அந்த நாலு கிளாஸை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஸோ மறக்காமல் அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஃபிஃப்த் கிளாஸை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? இல்லைனா ஃபிஃப்த் கிளாஸில் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டாபிக் மட்டும் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மிக்சருக்கான ஃபுல் ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதனுடைய பிடிஎஃப், இதனுடைய நோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸோ வெப்சைட்டோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் போனீங்கன்னா கோர்சஸ்னு இருக்கும் மேலே. ஓகேங்களா? நீங்கள் கோர்சஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா download image, so image download பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கிளாஸோ அந்த கிளாஸுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ரெஃபரன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். Feedback என்றால் என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த ஃபீட்பேக்ன்ற ஒரு இன்னொரு வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா விஸ்லிங் சவுண்டு. ஸோ இந்த சவுண்டு அப்படின்றது என்ன, அது எப்படி கிரியேட் ஆகுது அப்படின்றத பற்றி சொல்லிடுறேன். உங்களுக்கு மைக் வந்து இன்புட் டிவைஸ், ஸ்பீக்கர் வந்து அவுட்புட் டிவைஸ். ஸோ ஒரு சவுண்டு ஒரு இன்புட் வழியாக உள்ளே போயிட்டு ஒரு அவுட்புட் வழியாக வெளியில் வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டுடைய வேவ் ஃபார்ம். ஸோ இதே வேவ் ஃபார்ம் ரிப்பீட் ஆகும்போது ஸோ என்ன ஆகும் அப்படின்னா இப்போ ஹலோன்ற ஒரு வார்த்தை ஹலோ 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 திருப்பி ரிப்பீட் ஆகும்போது அது பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் ஸ்பீடை வந்து நம்ம ஓவர்டேக் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் சுவிட்ச் போட்டேன் அப்படின்னா அந்தாண்ட பில்டிங்கில் ஜீரோ பாயிண்ட் செகண்டில் உங்களுக்கு லைட் எரியும். ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டு கரண்ட்டு மூவ் ஆகும். ஸோ அப்படி மூவ் ஆகும்போது நம்ம ஹலோன்ற அந்த ஒரு வேர்டு ஸோ ஒரு லூப்பிங், ஸோ அந்த ஒரு ரொட்டேஷன்லேயே சுற்றி சுற்றி வரும். மைக்குக்கும் ஸ்பீக்கருக்கும் மைக்குக்கும் ஸ்பீக்கருக்கும் சுற்றி வரும்போது ஹலோன்ற வார்த்தை எப்படி வரும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கும் போது அந்த ஃபாஸ்ட்டில் ஒரு லூப்பிங்கில் எப்படி வரும் அப்படின்னா அந்த விஸ்லிங் சவுண்டு மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த வேர்டு வந்து கிளியராக வராது. ஸோ அப்போ தான் அந்த விஸ்லிங் சவுண்டு உங்களுக்கு கிரியேட் ஆகுது. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிச்சிங்களா? Feedback வர காரணம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். Feedback வர காரணம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மைக்கு வந்து ஸ்பீக்கருக்கு பக்கத்துலேயே வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்பீக்கர் பக்கத்தில் ஸ்பீக்கருக்கு எதிர்த்து போயிட்டு பேசுகிறது, ஸோ மைக் அதுக்கு நேரில் காமிக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு feedback வரும். First point. Second point பார்த்தீங்க அப்படின்னா கெயினும் வால்யூமும் அதிகமாக வைக்கிறது. ஸோ கெயினாக இருக்கலாம், இல்லை வால்யூமாக இருக்கலாம். ஸோ கரெக்டான வால்யூமும் கரெக்டான கெயின் எப்படி ப்ரோ வைக்கிறது அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ஆம்பிளிஃபையருக்கும் பார்த்தீங்கன்னா பீக் எல்இடின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த அகுஜா ஆம்பிளிஃபையர்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டு போகும். ஸோ க்ரீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லோவில் போயிட்டு ரெட்டில் போய் முடியும். ரெட்டுக்கு போகிறது தப்பு கிடையாது. ஸோ ரெட்டுக்கும் க்ரீனுக்கும் வேவ் ஃபார்ம் வந்து மாறணும். ஸோ அப்படி மாறாமல் ஆம்பிளிஃபை ஆன் பண்ணதுலேருந்து ஆஃப் பண்ணுற வரைக்கும் ரெட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன கிரவுண்டில் ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா hundred watt amplifier hundred hundred watt speaker கொடுக்குறீங்கன்னா ஓகே. ஐநூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஹண்ட்ரட் வாட் ஸ்பீக்கர் வச்சு ஹண்ட்ரட் what amplifier வச்சு நீங்கள் ரன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க, சவுண்ட் அதிகமாக தான் வைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா feedback அதிகமாக பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ ஆடியன்ஸ் அதிகமாக வராங்க அப்படின்னா ஸோ அந்த அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீக்கரோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்தணும், ஆம்பிளிஃபையரோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்தணும். ஃப்ரண்ட் ரைட்டு, ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, சரௌண்டிங்க்கு, சென்ட்ரு, ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து மல்டி ஆம்பிளிஃபையர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஆம்பிளிஃபையரை கவுண்ட்டை அதிகப்படுத்தும் போது, ஸ்பீக்கருடைய கவுண்ட்டை அதிகப்படுத்தும் போது ஒரு ஆம்பிளிஃபையரில் நாற்பது பர்சன்டேஜ் வால்யூம் வச்சாலே உங்களுக்கு ஒரு பத்து ஆம்பிளிஃபையர் இருக்கும்போது உங்களுக்கு கவர் பண்ணிவிடும். எவ்வளோ பெரிய இடத்துக்கு எவ்வளோ பேர் வருவாங்க, ஸோ அதுக்கு எத் எத்தனை what amplifier use பண்ணணும், எவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் போடணும் கரெக்டான வேவ் ஃபார்முக்கு, ஸோ ஒரு விஸ்லிங் வராமல் எப்படி நம்ம அந்த இடத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் டயக்ராமுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு கிளாஸ் நடத்திடுறேன் லாஸ்ட்டாக. ஸோ இப்போதைக்கு feedback வர காரணங்கள் என்னன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மைக் வந்து ராங் டைரெக்ஷனில் இருக்கிறது. ஸோ அதை தான் சொன்ன ஃபஸ்ட் பாயிண்ட்டில். ஸோ மைக் ஸ்பீக்கர் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு மைக்கை காட்டுறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸ்பீக்கர் ஒரு டைரெக்ஷனில் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் மைக் இருக்கணும். நீங்கள் வந்து ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டேஜ் எண்டுலேருந்தே நீங்கள் ஸ்பீக்கரை வச்சு கனெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்டில் போயிடணும் ஸ்பீக்கர். உங்களுக்கு நீங்கள் மானிட்டர் செப்பரேட்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதுங்களா? செக் பண்ணும்போது கரெக்டாக ஹெட்ஃபோனில் செக் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் கிட்ட போயிட்டோடனே ஸோ அங்கே விஸ்லிங் வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக கெயினை கம்மி பண்ணிவிட்டு இந்த ஹை ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணாலுமே உங்களுக்கு அரெஸ்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இதை தனியாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ரீக்வன்சி நீங்கள் கம்மி பண்ணாலுமே விஸ்லிங்கு அரெஸ்ட் ஆகும். ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசும்போது கரெக்டாக இருக்கும், சில இடத்துல மட்டும் ஒரு ஷார்ப்பாக முடிக்கும் போது அந்த இடத்துல சின்னதாக ஒரு விஸ்லிங் வந்துட்டு அப்படி போயிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஹை ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணணும், ஓகேங்களா? அந்த டெரிபிள் சவுண்டை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த feedback உங்களுக்கு கம்மியாகும். Feedback எதனால் வருதுன்றதை பற்றி பார்த்தோம். தி ஃபீட்பேக்கை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன, ஸோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான், ஓகேங்களா? ஸோ மைக்கை சரியான டைரெக்ஷனில் இங்கே இல்லை அப்படின்னா இங்கே வைக்க போகிறீங்க. Feedback வர காரணங்கள் என்ன, ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ இங்கே இதெல்லாம் இந்த காரணத்தினால வருது அப்படின்னா ஸோ நீங்கள் அதை அப்படியே சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீட்பேக்கை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Noise. Noise என்றால் என்ன? சவுண்டு, ஒரிஜினல் சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் அன்வான்டான சவுண்டு கூடவே வரும். நீங்கள் ஒரிஜினல் ஆடியோ ஒன்று ப்ளே பண்ணுறீங்க, இல்லைனா நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் ஆடியோவுக்கு அன்வான்டான சவுண்டு கூடவே வருது அப்படின்னா அதுக்கு பேர் தான் Noise. ஸோ Noise வர காரணங்கள் என்ன? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லூஸ் கேபிள் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணுறீங்க, அது நல்லா ஒர்க் ஆகும். கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒர்க் ஆகாமல் போய்டும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அதை ஒரு டைரெக்ஷனில் பொசிஷனில் மாற்றி வச்சோடனே அது ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி கேபிள்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கேபிள்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக Noise வரும். Low quality mic cables, so ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்குது மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேபிள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரவுண்டிங் ப்ராப்ளம். டிஎஸ்பி மானிட்டருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே நாய்ஸ் கேட்டுன்னு ஒன்று வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவைப்படாது. இன்னும் நீங்கள் டென் இயர்ஸ் பேக்கில் இருக்கீங்க அப்படின்னா பழைய அஹூஜா ஆம்பிளிஃபையர், ஸோ அந்த மாதிரிலாம் வச்சு திருவிழாக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிரவுண்டிங் ப்ராப்ளத்தை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நான் அது எப்படின்றத உங்களுக்கு இமேஜில் நான் விளக்கமாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ இந்த இமேஜை பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த ஆம்பிளிஃபயர் இமேஜில் இங்கே பார்த்தீங்கன்னா எர்த்திங் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த போல்ட்டை நீங்கள் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் ஒரு வாஷர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா. ஸோ அதில் ஒரு ஒயரை நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மிக்சர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜிஎன்டின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஓகேங்களா. ஸோ ஜிஎன்டி, ஸோ அந்த மாதிரி ஜிஎன்டி போட்டிருந்தாலும் இல்லைனா இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருந்தாலும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா எர்த்து. இது பார்த்தீங்கன்னா mostly two pin cable use பண்ணியிருப்பாங்க. நீங்கள் த்ரீ பின் கேபிள் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எர்த்திங் ப்ராப்ளம் வராது. சப்போஸ் சில ஆம்பிளிஃபயரில் லோ குவாலிட்டி ஆம்பிளிஃபயரில், ஸோ இல்லைனா நீங்கள் சர்வீஸுக்கு ஆல்ரெடி த்ரீ பின்னாக தான் இருந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஹெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸுக்கு கொடுத்துருப்பீங்க, அவங்க டூ பின் கேபிளை போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டூ பின்னில் யூஸ் பண்ணக்கூடிய மிக்சர் எந்த ஒரு ஆடியோ டிவைஸாக இருந்தாலும் ஸோ அதுக்கு எர்த்து இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா செப்பரேட்டாக ஒரு எர்த்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு ஆம்பிளிஃபயர் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றா கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி த்ரீ பின் சாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதில் கொடுத்துடலாம். ஓகேங்களா. நீங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லா ஒயரையும் அந்த எர்த்திங் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இதனுடைய தேர்டு கேபிள், ஸோ இங்கெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடாது, இது ஃபேஸு இது நியூட்ரல், ஸோ இதெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்கள் ஆம்பிளிஃபயரில் பவர் வர இஷ்யூ ஆகிடும். ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. எர்த்து இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு புரியலை, இல்லை ப்ரோ கரண்ட் ஷாக் வரும் அப்படின்ட்டு பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லா ஒயரையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, ஸோ அதை ஒரு கம்பி அடித்து கீழே பூமியில் கொடுத்துடலாம். ஓகேங்களா. நீங்களே ஒரு எர்த்திங்கை க்ரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த நாய்ஸு அரெஸ்ட் ஆகும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு வோல்டேஜ் லீக்கேஜ் வருது அப்படின்னா உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் மேலே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எர்த்தடிக்கும் ஆம்பிளிஃபயர் மேலே, அந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த கிரவுண்டிங் ப்ராப்ளத்தில் இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸோ இந்த மாதிரி லேட்டஸ்ட் மிக்சர்லாம் எடுத்துகிட்டு வந்து நீ கமெண்ட் பண்ணாதீங்க, கிரவுண்டிங்கே இல்லை ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா லேட்டஸ்ட் மிக்சர்லாம் டிஃபால்ட்டாகவே த்ரீ பின் கேபிள் கொடுத்துருவாங்க. அதனால் இதான் கிரவுண்டிங் எர்த்திங். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லை சர்ச்சஸில் எங்கேயாவது ப்ராப்பரான கிரவுண்டிங் எர்த்திங் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒர்க் ஆகும். உங்கள் ப்ராப்பர் எர்த்து இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் மேனுவலாக கூட நீங்கள் எர்த்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ ஆடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆடியோ கிளியரஸாக வரணும் அப்படின்னா பாடி கிரவுண்டு உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ டிவைஸ் இப்போ போகுது அப்படின்னா ஆடியோவுடைய மைக்கு கேபிளாக இருக்கட்டும், ஸோ இல்லைனா அவுட்புட் மிக்சர்லேருந்து ஆம்பிளிஃபயருக்கு போகிற கனெக்டிங் கேபிள்ஸாக இருக்கட்டும், ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஒயர் எதுவும் போகாத அளவு பார்த்துக்கோங்க. ஒரே பைப் லைனில் ஆடியோ ஒயர் ரெண்டு போகுது ப்ரோ. ஆடியோ ஒயர்னால் ஸ்பீக்கர் ஒயர் சொல்லலை, அதுக்கு முன்னாடியே மிக்சிங்க்கு முன்னாடியே இன்புட் டிவைஸில் நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஒயரை போகாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. ஸோ நாய்ஸை ரெடியூஸ் பண்ணுறது எப்படி? ஓகேங்களா. அதே தான் இந்த நாலு பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட் பாயிண்ட்டு தான். குட் குவாலிட்டி பேலன்ஸ்டு கேபிளை யூஸ் பண்ணுங்கள்.
லூஸ் கனெக்ஷனை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ப்ராப்பர் கிரவுண்டிங் பண்ணுங்கள். Noise ஐடென்டிஃபை பண்ணி அதை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா Noise வராமல் இருக்கும். Common problem and solutions. பொதுவாக என்னென்ன ப்ராப்ளம் வரும்? அஞ்சு இல்லை பத்து வருஷமாக ஒரு ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆம்பிளிஃபையர் எங்கே தட்டினா எங்கே வேலை செய்யணும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுடைய அனுபவத்துக்கு மீறிலாம் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். இப்போ வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு ஒரு சிலர் தெரியாமல் இருக்கலாம். ஸோ மிக்சர் கிளாஸில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். சவுண்டு வெரி லோவாக இருக்குது அப்படின்னா கெயினை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேடர், சேனலுடைய ஃபேடரை செக் பண்ணுங்கள். சேனலுடைய ஃபேடர் எங்கே இருக்குது அப்படின்னா இதுதான் சேனலுடைய ஃபேடர், இது மாஸ்டர் ஃபேடர். உங்களுக்கு ஆடியோ எந்த அளவுக்கு இங்கே வியூ மீட்டரில் அடிக்குதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆடியோ கம்மியாக இருக்குது அப்படின்னா ஃபேடரை செக் பண்ணுங்கள், கெயினை செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னா கெயின் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சவுண்டு வந்து இறையிற மாதிரி இருக்குது, புரியவே இல்லை ப்ரோ, ஒரு கிளாரிட்டியாக இல்லை அப்படின்னா கெயினை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கெயின் அரெஸ்ட் பண்ணுங்கள். பிகேஎல்டி கண்டினியூஸாக எரியுதான்றதை பாருங்கள் மிக்சரில். ஓகேங்களா? ஸோ இந்த பிகேஎல்டி பார்த்தோன்னா கண்டினியூஸாக எரியுதா? ஸோ இங்கே ஓவராக நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ ரொம்ப இறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு மட்டும் தான் ப்ரோ சவுண்ட் இருக்குது. ஸோ நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லெஃப்ட் ரைட்லேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்து போய்ட்டு ஆம்பிளிஃபைல கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் மட்டும் நல்லா கேட்குது, ஒரு ஸ்பீக்கர் கம்மியாக கேட்குது அப்படின்னா ஸோ இந்த பேன் இருக்கும் பார்த்தீங்களா, பேன்னு சொல்லலாம் இல்லை பேலன்ஸ்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாமே சென்டரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு சைடில் வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லு மட்டும் ஒர்க் ஆகும், இந்த சைடு வந்துச்சு அப்படின்னா ஆர் மட்டும் ஒர்க் ஆகும். எல்லா சேனலுடைய பேன் நாபும் சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேபிள் ப்ராப்ளம். ஸோ கேபிள் ப்ராப்ளமாக இருக்கான்றது செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்களே நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. எப்படின்னா ஸோ இந்த ஒரு ஸ்பீக்கர் வேலை செய்யுது அப்படின்னா ஸோ இந்த பின்னை கழட்டி இந்த ஸ்பீக்கரில் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஒன்றும் தப்பு கிடையாது. சொன்னால் ப்ரோ லெஃப்ட்னா லெஃப்ட் பக்கம் தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. செக் பண்ணுறதுக்கு ரைட் சைடு கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஓகே, ஸ்பீக்கர் ப்ராப்ளமா இல்லை மிக்சர்லேருந்து வரக்கூடிய கண்ட்ரோல்ஸில் தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மைக் வேலை செல் அப்படின்னா ராங் இன்புட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு அர்த்தம். ஸோ நிறைய பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுறாங்க, நம்மளும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஏதாவது ஒரு போர்ட்டில் போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செக் பண்ணாமல் கரெக்டான போர்ட்டில் மைக்கை போட்டுட்டு ஸோ செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மைக் ஆஃபில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான். இதை விட நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் மிக்சர் கோர்ஸில். ஸோ இந்த முக்கியமான இந்த ப்ராப்ளம்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கான கொஷின் தான். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து கிளாஸ் இருக்குது. ஸோ இதில் live program, church function setup, so அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.